ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று, கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. பதம் இருபத்தி இரண்டு. யஸ்ய பிரம்மாதயோ தேவா வேதா லோகாச்சராச்சர நாமரூப விபேதேன ஃபல்குயா ச கலயா கிருதா. பதம் இருபத்தி மூன்று. யதார்ஷிஷோ அகனே சவிதுர்கபஸ்தயோ நிர்யாந்தி சம்யாந்தி அசக்ருத்ஸ்வரோஷிஷ ததா யதோயம் குணசம்பிரவாஹோ புத்திர்மனஹ காணி ஷரீரஷர்கா. பதம் இருபத்தி நான்கு. ச வை ந தேவாசுரமர்த்யதீர்யன் ந ஸ்திரீ ந ஷண்டோ ந புமான் ந ஜந்துஹு நாயம் குணக கர்ம ந சன்ன சாசன் நிஷேதசேஷோ ஜயதாத் அசேஷ. டிரான்ஸ்லேஷன். முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் அவரது அற்பமான பின்னப் பகுதிகளாகிய ஜீவ தத்துவத்தை படைக்கிறார். பிரம்மதேவர் முதல் கொண்டு தேவர்கள் மற்றும் வேத அறிவின் விரிவுகள் சாமவேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம் மற்றும் அதர்வண வேதம் வெவ்வேறு பெயர்கள் மற்றும் தனிப்பட்ட குணங்கள் ஆகியவற்றுடன் கூடிய அசைவன, அசையும் உயிர்கள், அசையாதன ஆகிய மற்ற எல்லா ஜீவராசிகளையும் அவர் படைக்கிறார். ஒரு நெருப்பின் பொறிகள் அல்லது சூரியனின் பிரகாசமான கதிர்கள் அவற்றின் பிறப்பிடத்திலிருந்து வெளிப்பட்டு பின்னர் மீண்டும் மீண்டும் அதற்குள்ளேயே கலந்து விடுகின்றன. அதை போலவே மனம், புத்தி, புலன்கள், சூட்சுமமான ஜட உடல்கள், வெவ்வேறு இயற்கை குணங்களின் தொடர்ந்த உருமாற்றங்கள் ஆகிய அனைத்துமே பகவான் கிருஷ்ணரிடமிருந்து வெளியாகி மீண்டும் அவருக்குள்ளேயே கலந்து விடுகின்றன. அவர் பகவான் கிருஷ்ணர் தேவரும் அல்ல, அசுரனும் அல்ல, மனிதனும் அல்ல, பறவையோ அல்லது மிருகமும் அல்ல. பகவான் கிருஷ்ணர் பெண்ணோ அல்லது ஆணோ அல்லது ஆண் பெண் என்று பகுக்க முடியாதவரோ அல்ல.
பகவான் கிருஷ்ணர் பெண்ணும் அல்ல, ஆணும் அல்ல, அல்லது ஆண் பெண் என்று பகுக்க முடியாதவரும் அல்ல. பகவான் கிருஷ்ணர் ஒரு மிருகமும் அல்ல. அவர் ஒரு பௌதீக குணமோ ஒரு பலநோக்கு கர்மமோ தோன்றுபவரோ அல்லது தோன்றாதவரோ அல்ல. அவர் அதல்ல இதல்ல என்னும் பகுத்தறிவின் கடைசி சொல்லாவார். பகவான் கிருஷ்ணர் எல்லையற்றவர் ஆவார். அப்படிப்பட்ட முழுமுதற் கடவுளுக்கு சர்வ மங்களம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் எல்லையற்ற சக்தியின் சுருக்கமான ஒரு வர்ணனையாகும். ஒன்றே ஆன அந்த பரம்பொருள் அவரது பின்ன பகுதிகளை தோற்றுவிப்பதன் வாயிலாக வெவ்வேறு நிலைகளில் செயல்படுகிறார். இந்த பின்ன பகுதிகள் அவரது பல்வேறு சக்திகளின் வாயிலாக ஒரே சமயத்தில் வேறுபட்ட நிலைகளில் அமைந்திருக்கின்றனர். பராசிய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே. ஒவ்வொரு சக்தியும் மிகவும் சகஜமாகவே செயல்படுகிறது. ஸ்வபாகி ஸ்வபாவிகி ஞானஃபல கிரியாச்ச. எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லையற்றவர் ஆவார். அவருக்கு எல்லையற்ற சக்திகள் உள்ளன. ந தத் சமஸ்ச ந திருஷ்யதே. பகவான் கிருஷ்ணருக்கு சமமானதோ அல்லது அவரை விட உயர்ந்ததோ எதுவுமே இல்லை. பகவான் கிருஷ்ணர் தம்மை பல்வேறு வழிகளில் தோற்றுவித்து கொண்டாலும் தனிப்பட்ட முறையில் அவர் செய்ய வேண்டியது என்று எதுவும் இல்லை. ந தஸ்ய காரியம் கரணம் ச வித்யதே. ஏனெனில் அனைத்தும் எல்லையற்ற அவரது சக்திகளின் விரிவுகளாலேயே செய்யப்படுகின்றன. பகவான் கிருஷ்ணர் சங்கல்பம் மட்டுமே செய்கிறார். அவரது விருப்பப்படி அவரது சக்திகளில் சக்திகளின் விரிவுகளாலேயே எல்லாம் செய்யப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.